தமிழா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் Bahrain தமிழன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எனக்கு ஒரு சின்ன கதை ஒன்று ஞாபகம் வந்தது. அதை உங்கள்கிட்ட தெரியப்படுத்தலாம், சொல்லலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். கிரேக்கத்தில் மைலோ, எம்ஐஎல்ஓ, மைலோன்னு ஒருத்தன் இருந்தான். அப்போ அவன் பெரிய பெரிய காளை மாடுகள்லாம் தோளில் தூக்குற ஒரு வலிமையான ஆள். அவனை கூப்பிட்டு, என்னப்பா இவ்வளோ பெரிய காளை மாட்டெல்லாம் நீங்கள் தூக்குறீங்களே, உங்களுக்கு உடம்புலாம் வலிக்கலையா, எப்படி உன்னால் இது சாத்தியம் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நம்ம மைலோலாம் பூஸ்ட்டுக்கு பதில் இன்னொன்று மைலோ ப்ளூ கலர்லாம் குடிக்கிறோம்ல, அது அவரோட பேர் தான். அப்போ அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் பசு ஒரு கன்றுக்குட்டி போட்டுது, அதை நான் தோளில் சுமந்து ஒரு ரவுண்டு வருவேன். நான் ஒரு ரவுண்டு வரல, பல ரவுண்டு வருவேன். அது நாட்கள் ஆக ஆக அது ஒரு ரவுண்டு அஞ்சு ரவுண்டு ஆச்சு, பத்து ரவுண்டு ஆச்சு, இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அதை நான் திரும்பி பார்க்கும்போது அது என் மேலே காளையாக இருந்தது. இதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது புரியுதா? அவன் சின்ன வயசுலேருந்து அந்த கண்ணுக்குட்டி தூக்கி சுற்றிக்கிட்டு இருந்திருக்கான். அந்த இன்க்ரிமெண்டல் அந்த வெயிட்னு சொல்லுவாங்க, அந்த வெயிட் அது இன்க்ரீஸ் ஆகுறது அவனுக்கே தெரியல. இவனும் வளர அந்த காளையும் வளர்ந்துட்டு, அந்த கண்ணுக்குட்டி வந்து காளையாக வளர்ந்துட்டு. வாழ்க்கையில் நம்ம அது மாதிரி தான். அது டிரைவிங்காக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, கடைசி நேரத்தில் போய் பரீட்சைக்காக இது பண்ணுறவனுக்கு காளையாக தெரியும். பள்ளி தொடங்கியதுலேருந்து அந்த படிப்பில் கவனம் செலுத்துறவனுக்கு அது கண்ணுக்குட்டியாக தெரியும். இதுலேருந்து ஒரு நல்ல கருத்தை உங்களுக்கு சொன்னதாக நான் நம்புகிறேன். எல்லோரும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.